பீகார் மாநிலம் பாட்னாவில் இப்போ புது வகையாக வந்து ஒரு நூதனமான குற்றங்கள் ஒன்று நடந்துட்டுருக்கு. அது என்னென்னா, அரசு வேலையில் இருக்கிற பசங்களை கடத்தி கொண்டு போய் ஏதாவது பெண்களுக்கு வந்து திருமணம் பண்ணி வைக்கிறாங்களாம்.
ई हाथ माथा पर ओ छोड़ दही। हाँ, फोटो ले।
ஸோ அதை பற்றி பார்ப்போம். இந்த அந்த பீகார் மாநிலத்தில் பெருசராய் அப்படின்னு ஒரு மாவட்டம் இருக்கும் போல், அதுக்குள்ளே ஒரு சின்ன டவுனாக இல்லை கிராமமாக தெரியல, ராஜபுரா அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த ஊரில் இருக்கிற அவனீஷ் குமார் அப்படிங்கிற ஒரு இளைஞர், அவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த ஆசிரியர் தகுதி அந்த எக்ஸாம்ஸ் இருக்கும்ல, என்ட்ரன்ஸ் எக்ஸாம், அதெல்லாம் நல்லபடியாக எழுதி ஆசிரியர் பணியை வந்து அவர் வாங்கிட்டார். வாங்கினவர் வந்து எங்கன்னா வந்து கதிகார் மாவட்டம், அந்த இடத்துல ஒரு அரசு பள்ளியில் வந்து வேலையில் போய் இறங்கியிருக்கிறாரு, வேலை செஞ்சுட்டு இருந்துருக்கிறாரு. அப்போ திபு திபு திபுன்னு வந்து அந்த இடத்துல நிறைய ஒரு ரெண்டு மூணு கார்கள், நம்ம படத்தில் வில்லன்கள் காட்டுவோம்ல அந்த மாதிரி கார்லேருந்து வந்து அவரை கடத்திட்டு போயிருக்காங்க. கடத்திட்டு போய் அந்த இடத்துல வந்து அங்கே ஒரு மணப்பெண் இருந்திருக்கிறாங்க. மணப்பெண்ணுடைய பேர் வந்து என்னென்னா குஞ்சன் அப்படிங்கிறாங்க. அந்த குஞ்சன்கிற மணப்பெண்ணுக்கு இவனை வந்து இந்த பையன் பாவம், இந்த இளைஞன் அவனீஷ்குமார், அவனை ஃபோர்ஸ் பண்ணி தாலி கட்டி வச்சு அவங்க ரெண்டு பேரையும் மணமகன் மணமகளாக்கி கல்யாணத்தை முடித்து அமுச்சு விட்ருக்குறானுங்க. அந்த வீடியோ வந்து இப்போ ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. இது வந்து அவனீஷ்குமாருக்கு நடக்கிறது தான் ஃபஸ்ட்டு இது கிடையாதான். அந்த பீகார் மாநிலத்தில் அந்த பாட்னா ஏரியாவில் வந்து இந்த மாதிரி அரசு ஊழியர்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணி கட்டாயப்படுத்தி மணப்பெண்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்களாம். சரி, இந்த அவனீஷ்குமாருடைய இந்த கட்டாய கல்யாணத்தில் யார் வந்து மெயின் அக்யூஸ்ட்னு பார்த்தா அந்த குஞ்சன்கிற பொண்ணு தானா. இந்த குஞ்சன்கிற பொண்ணு தான் வந்து இந்த கூலிப்படைகளை வச்சு அவரை கடத்திட்டு வந்து அவளுடைய கழுத்தில் வந்து அந்த அவனீஷ்குமாரை தாலி கட்ட வச்சுருந்துருக்காங்க. பார்த்துக்கோங்க, வர்ற வர்ற கேர்ள்ஸ்லாம் வந்து கேங்ஸ்டா மூடுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. அது எல்லாத்துக்கும் காரணம் நம்மளுடைய திரைப்படங்களா இல்லை இந்த சோசியல் மீடியாவா என்னன்னு தெரில. ம்.